தமிழகத்தில் பாவிகளுக்கு இடம் இருக்கும் பொழுது காவிகளுக்கும் இடம் கிடைக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் பாஜக இளைஞரணி சார்பாக கோட்டையை நோக்கி பேரணியாக செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய கட்சியின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழகத்தில் விரைவில் வரவுள்ள உள்ளாட்சித் தேர்தலை எதிர்கொள்ள பாஜக தயாராக இருப்பதாக கூறினார்.
தமிழகத்தில் காவிக்கு இடம் இருக்கிறதா, இடம் இருக்கிறதா, இடம் இருக்கிறதா என்றால் பாவிகளுக்கு இடம் இருந்த தமிழகத்தில் காவிகளுக்கு இடம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது, நிச்சயம் இருக்கிறது, நிச்சயம் இருக்கிறது.
இந்தியாவில் பாரதிய ஜனதாவின் பங்களிப்பில்லாத மாநிலம் இனி இருக்காது என அக்கட்சியின் தேசிய செயலாளர் எச் ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும், உள்ளாட்சித் தேர்தல் நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாரதிய ஜனதா இளைஞரணி சார்பில் சென்னையில் கோட்டையை நோக்கி பேரணி நடத்தப்படுகிறது. இந்த பேரணியின் தொடக்க விழாவில் பேசிய பாரதிய ஜனதா தேசிய செயலாளர் எச் ராஜா, தமிழகத்தில் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழக அரசு பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் என தெரிவித்த அவர், தமிழக கிராமப்புறங்களிலிருந்து மருத்துவ படிப்பில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை வெறும் ஐந்து சதவீதமாக இருப்பதாக சுட்டிக்காட்டினார்.
டாஸ்மாக் படிப்படியாக இல்ல, மொத்தமாக மூட வேண்டும். மத்திய பிரதேசத்திலே பீகாரிலே மூடி இருப்பது போல, பீகாரும் என்டிஏ ஆட்சி தான், அது இனிமே வேற ஆட்சி இல்லை. ஏன்னா இனிமே எல்லா தமிழ்நாடா இருந்தாலும் சரி, எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, பிஜேபி பார்ட்டிசிபேஷன் இல்லாத கவர்மெண்டே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல பின்கதவு வழியா இல்ல, எப்படி முன்கதவு வழியாக, பின்கதவு வழியாக அல்ல. தமிழகத்தில் அரியணையிலே முன்கதவு வழியாக, உள்ளாட்சி தேர்தல் வழியாக ஜனநாயகத்தின் வேரிலே ஒன்றி நாம் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும்.